வாலிப தங்கச்சிகளுக்கு நான் கூட ஒரு ஆலோசனை சொல்லணும். நன்றாய் கவனித்துக்கொள் சகோதரி. உன்னுடைய இருதயத்துல இருக்கிறத உங்க அப்பாவுக்கு பயந்து உங்க அம்மாவுக்கு பயந்து நீ ஏன் மறைக்கணும்னு கேட்கிறேன். மறைக்கிறது மிகப்பெரிய ஆபத்து. நம்ம இந்த ச நிறைய சம்பவத்தை எல்லாம் கேட்குறோம் பாருங்களேன், நிறைய செய்திகள்லாம் கேட்குறோம். நிறைய பிள்ளைகளை வந்து கொல்றாங்க, நிறைய பிள்ளைகளை தவறான விதத்தில் நடத்துனாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இது ஒரு நாள் நடக்கிற சம்பவம் கிடையாது, இது ரெண்டு நாள் நடக்கிற சம்பவம் கிடையாது, இது வந்து நாட்கள் நாட்களா நடக்குது. அந்த பையன் என் கூட அப்ரோச் பண்றான், அந்த பையனுடைய பார்வை சரியில்லை, அந்த பையனை நீங்க நம்புறீங்க டாடி, ஆனா அவன் நம்புறது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டிலே இருக்கிற ஒரு ஒரு வாலிப தங்கச்சி அம்மாட்ட அப்பாட்ட கண்டிப்பா இருதயத்தை நீ திறக்கணும். நீ பூட்டியே வச்சுக்க கூடாது. ஐயோ அப்பா என்ன சந்தேகப்பட்டுருவாரோ, அம்மா என்ன சந்தேகப்பட்டுருவாங்களோ, அப்படி பொல்லாத அப்பா பொல்லாத அம்மா சிலருக்கு ஒருவேளை இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு யாரிடத்துல இருதயத்தை திறந்து சொன்னா ஒரு பாதுகாப்பு உண்டாகுமோ, கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு நபரை சந்தித்து உன்னுடைய இருதயத்துல இருக்கிற அந்த பிரச்சனையை, நீ அடைத்து வைத்திருக்கிற பிரச்சனையை நீ சொல்லாட்டா நீ ரொம்ப பலவீனமாயிரும் ஆண்டவருடைய பிள்ளையே. கோயம்புத்தூர் பட்டணத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். செவன்த் படிக்கிற ஒரு ஒரு சின்ன குட்டி தம்பி மன அழுத்தத்துக்குள்ளே ஆளாகி பய பயத்தினால நிரம்பினான். ரொம்ப நல்லா படிக்கிறவன், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன். ஆனா திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் மனநலமா பாதிக்கப்பட்டு ஸ்கூலுக்கு போக போகாம நான் இனி போக மாட்டேன்னு சொல்லி வீட்டில் ஸ்கூலுன்னு சொன்னாலே பயப்படுவான், ஸ்கூலுன்னு சொன்னாலே பாத்ரூம் அவனுக்கு வந்துடும். அந்த என்ன இப்படி ஸ்கூல்ல யாராவது திட்டுனாங்களா, டீச்சர் யாராவது திட்டுனாங்களா, பசங்க யாராவது இவனை இப்படி நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டே இருந்தா ஸ்கூலுக்கு போறது மாதிரி அவன் போறான். வீட்டிலேருந்து ரொம்ப அழகா கிளம்பி ஸ்கூலுக்காக கிளம்புறான். கிளம்புறவன் ஒரே ஒரு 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 இடத்துல வந்த உடனே அந்த இடத்துல இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் தான் நடந்து போகணும். ஆனா அவன் என்ன பண்றான்னா அந்த வழியா போகாம சுத்தி மூணு கிலோமீட்டர் தாண்டி சுத்தி போறான். இதனால ஸ்கூலுக்கு டெய்லி லேட்டா போறான். ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி உங்க பையன் வந்து ஸ்கூலுக்கு லேட்டா வர்றான், ஸ்கூலுக்கு லேட்டா வர்றான், ஏன்னு தெரியல. இல்ல அவன் சரியான நேரத்துக்கு தானே கிளம்புறான், அவன் சரியான நேரத்துக்கு தானே கிளம்புறான். அதற்கு பிறகு அவனுடைய மன அழுத்தத்தை பார்த்து வாட்ச் பண்ணா அவன் வந்து இந்த மாதிரி சுத்தி போறது தெரிஞ்சிருச்சு. அப்ப அவன் பின்னாடியே போய் அவங்க அப்பா போய் அவனை நின்று, ஏன் அந்த வழியா நீ வரல, இந்த வழியா வந்த? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்கானாமா, இந்த மாதிரி நான் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த நாலஞ்சு ரவுடி பசங்க சேர்ந்து இவனை பிடிச்சி இவனை மிரட்டி இவனை வந்து தோப்பு கரணம் போட வச்சு இந்த மாதிரி ரொம்ப பயப்படுத்தி இருக்கானுவா. அதற்கு பிறகு என்ன சொல்லியிருக்கானுவா, இதை உங்க அம்மா அப்பாவுக்கு நீ சொன்ன, உங்க அம்மா அப்பாவை நைட்டு கார் வச்சு நான் தூக்கி கொன்றுவேன் அப்படின்னு அந்த பிள்ளைய மிரட்டி, அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியாம இந்த வழியா போனா இந்த அண்ணங்களை பார்த்து நம்மளை பயப்படுத்துவாங்கன்னு சொல்லி சுத்தி சுத்தி போய் கடைசியில மன அழுத்தத்திற்குள்ள அந்த குழந்தை ஆளாயிருச்சு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணாங்க. அப்போ எவ்வளவு கவனமா இருக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு சொல்றேன், வாலிப தங்கச்சிகளுக்கு சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கையினுடைய இடரல் எப்ப ஆரம்பிக்குதுன்னா, நீ எப்போ உன் அம்மா அப்பாவுக்கு மறைக்கிறியோ அப்பவே உன் இடரல் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்பா அம்மாவுக்கு மறைச்சி எஸ்எம்எஸ் பண்ற தங்கச்சி, அம்மா அப்பாவுக்கு மறைச்சு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ற தம்பி, உன் வாழ்க்கையில நீ என்னைக்கு மறைக்க ஆரம்பிக்கிறியோ அன்னையிலிருந்து நீ பின்மாற்றத்துக்குள்ள போறன்றத நீ ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோ. மறை மறைச்ச அவ்வளவுதான். கண்டிப்பா உன் வாழ்க்கையில இருக்கிறதை அதை ஓப்பன் பண்ணி சொல்லாம அப்படிப்பட்ட ஒரு சாஃப்டான இருதயம்னா அப்ப எப்படி உன்னை உங்களை கேர் எடுக்க முடியும்? அப்போ கவனமா இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம பிள்ளைகள் யாருமே நீங்க அப்படி பாதிக்கப்படக்கூடாது. இவங்க இப்படி பண்றாங்க, மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க. அதே போல பேரண்ட்ஸும் அப்படித்தான். அப்படி யாராவது பிள்ளைகள் வந்து சொல்லும் போது அதை அழகா ஹேண்டில் பண்ணுங்க. அதை ஹேண்டில் பண்றதுக்குரிய அதை அதை கையாளக்கூடிய கிருபை ஆண்டவரிடத்துல கேளுங்க. நீங்க தட்டால் புட்டால்னு அப்படியே பொண்ணு சொன்ன உடனே நீ பார்த்திருப்ப, நீ பேசியிருப்ப, அதனால தான் அவன் பின்னாடி வரான் அப்படின்னு. அதில் சிலர் ஒன்று அந்த எஸ்ட்ரீம், இன்னொருத்தர் எவன் அவன் பார்த்துக்கலாம், எட்ரா கத்திய, நாலு பேரை கூப்பிடுறா, போலீஸை கூப்பிடுறா, போலாண்டா, அவனை மிரட்டலாண்டா, கழுத்தை பிடிச்சி தூக்கலாண்டா அப்படின்னு இந்த எஸ்ட்ரீம். ஒன்று அந்த எஸ்ட்ரீம், இல்லைன்னா இப்படி ஒரு அம்மா அப்பா அப்புறம் என்ன சொல்றது? ஒரு பிள்ளை ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் போது அதை அழகா நம்ம வந்து கரெக்டா கையாளணும். நம்ம பிரச்சனை இந்த பிள்ளையிலேருந்து அழகா பொறுமையா இதை மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரியாம சொன்ன உடனே இப்படி கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தையினுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? என்ன விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்களா? விளையாடுறீங்களா? உங்க எரிச்சல் உங்க பவர் எல்லாம் அடுத்தது. நீங்க போலீஸா இருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், நீங்க யாராய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம், நீங்க பெரிய அரசியல்வாதிக்கு பிஏவா இருக்கலாம். ஏன் சரியாயிருமா? உங்க கோபத்தினால எந்த காரியத்தையும் பண்ண முடியாது. உங்க உங்களுடைய திறமையினால எந்த காரியத்தையும் பண்ண முடியாது. அதை கர்த்தர் சமூகத்துல வச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு திரும்பி போங்க, அந்த காரியம் ஜெயமாய் முடியும். ஆமேன் சொல்லுங்க. கையை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.